Astro Energy Vibes YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா. நம்ம சேனல்ல வார வாரம் ஜோதிட சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம போன கடைசி 2 எபிசோட்ல திருமணம் சம்பந்தமா நம்ம பார்த்துட்டு வரோம். திருமணம்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன. போன எபிசோட்ல பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கான அடிப்படை தடைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இந்த வாரம் திருமணத்துக்கான காரணங்கள்லாம் என்ன. இப்போ ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ இல்லாட்டி பெண்ணினுடைய வீட்டை திருமணம் செய்யறதுன்னு முடிவெடுக்கும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த 6 காரணிகளை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு 7வது காரணியா ஜோதிடர்கிட்ட நம்ம கிட்ட ஜாதகம் கொண்டு வரும்பொழுது நாம அந்த திருமணத்துக்காக அந்த ஜாதகம் வரும்போது அதுக்கான காலகட்டங்கள்லாம் இருக்கா, அதுக்கான தசாபுத்திகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கான விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இந்த வார நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அமர்த்தி லைக்ஸ் பண்ணுங்க. நம்ம இந்த போன வாரத்துல சொன்ன மாதிரி இந்த திருமணம் சம்பந்தமான இந்த ஒரு ஜாதகம் வரும்போது ஒரு பெண்ணுடைய தந்தையாராகட்டும் இல்லை ஆணினுடைய தந்தையாராகட்டும் அவங்க குடும்ப உறுப்பினராகட்டும் நம்ம ஜோதிடர்கிட்ட அந்த ஜாதகம் கொண்டு வரும்போது என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் திருமணத்துக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு திருமண சம்பந்தமான ஜாதகங்கள் வரும்போது அந்த ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அது எப்படின்னா திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்கள் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான அந்த பாவங்கள் வந்து தொடர்பு பெற்றிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம் இதெல்லாம் தொடர்பு பெற்றிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பாவங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெறும்போதுதான் திருமணம் வந்து உறுதியாக நடைபெறுவதற்கான கால சூழல்களை ஏற்படுத்தி தரும். ஜோதிட ரீதியாகவே அவங்களுக்கு வந்து 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம்லாம் இயற்கையாகவே ஒரு அவங்க இயற்கை ஜாதகத்திலே பொருந்திருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த அந்த காலகட்டம் அந்த தசாபுத்திகள் வரும்போது இயல்பாகவே திருமணம் நடந்துரும். இல்ல சில ஜாதகங்கள்ல வந்து இயல்பாகவே இயற்கையில பிறக்கும்போது 7-2 பொருந்தி 11-1 கனெக்ஷன் இல்லாத போது அவங்களுக்கு வந்து ஒரு கோச்சாரத்திலேயோ தசாபுத்தி காலங்கள்லயோ அந்த 1ஆம் இடத்து தசையோ இல்ல 11ஆம் இடத்து தசையோ நடைபெறும் போது அவங்களுக்கு அந்த திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது போல இயற்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 7ஆம் இட அதிபதி வந்து எந்த நிலையிலும் கெடாமல் இருக்க வேண்டும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து எந்த இடத்துலையும் கெடாமல் இருக்கணும். களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் கெடாம இருக்கணும். அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் லக்னத்துடைய 7ஆம் இட அதிபதியும் கெடாமல் இருக்கணும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதை பார்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல பார்த்தீங்க அப்படின்னா கணவருக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கெடாமல் இருக்கணும். அது போக குரு கெடாமல் இருக்கணும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து குரு கெடாமல் இருக்கணும். கூடுதலா சுக்கிரனும் கெடாமல் இருப்பது சிறப்பு. அது போலதான் ஆணினுடைய ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட லக்னத்துடைய 7ஆம் இட அதிபதி சுக்கிரன் பிளஸ் செவ்வாயும் கெடாமல் இருப்பது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம கூடுதலாகவும் சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு காதல் காமத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில தொடர்பு பெறும்போது அது இயல்பிலே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பா அது திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான காரணிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல வந்து தாய் தந்தையர்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் கெடாமல் இருக்கணும். தாய் தந்தையருடைய காரகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனும் தாய்க்கான காரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனும் வந்து அந்த ஜாதகத்துல கெடாம இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம கிட்ட வந்திருக்க ஜாதகத்துல ஒரு ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் சரி பெண்ணுடைய ஜாதகமா சரி அது கெடாமல் இருக்கணும். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை நடத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு வீட்லயும் ஒரு தாய் தந்தையருக்கு தான் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகத்துல வந்து காரகிரகன் தந்தைக்கு காரகிரகமான சூரியனும் தாய்க்கு காரகமான சந்திரனும் கெடாமல் இருக்கணும். அது போக அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் 9ஆம் இட அதிபதினு சொல்லக்கூடிய அந்த அதிபதியும் 4ஆம் இட அதிபதினு சொல்லக்கூடிய அந்த அதிபதியும் கெடாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சிறப்பா நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் சூரியன் சுக்கிரனுக்குரிய பாகை இடைவெளி வந்து 0 to 25 டிகிரிக்குள்ள இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல சில நேரங்கள்ல திருமணம் நடக்குது. எல்லா ஜாதகத்துக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்டா இல்ல. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the காரணியா இருக்குது. விரைவா திருமணம் நடந்தது சில ஜாதகங்களை ஆய்வு பண்ணும்போது அந்த சூரியன் சுக்கிரனுடைய பாகை இடைவெளி வந்து 0 to 25 டிகிரிக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு இயல்பாகவே திருமணம் நடைபெறுது, விரைவா திருமணம் படுது. இது ஒரு காரணமா இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் வந்து கண்டிப்பா ஒரு எந்த ஒரு பாவகிரகங்களோட அப்ளிக்ட் ஆகாம சுத்தமாக இருப்பது நல்லது. குறிப்பா ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லாமல் இருப்பது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அதனால்தான் பண்டைய காலத்துல பேச்சு வழக்குல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்ணுக்கு வந்து 7 8 சுத்தமாக இருக்கணும், ஆணுக்கு வந்து 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் இரண்டு பேருக்குமே சுத்தம் மீன்ஸ் அந்த இடத்துல எந்த கிரகங்கள் இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தினுடைய 7ஆம் இட அதிபதி வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். அவர் 2ஆம் இட அதிபதியினுடையோ இல்ல 11ஆம் இட அதிபதியினுடைய வந்து தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம இயல்பாவே சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியே நம்ம அந்த ஜாதகத்தை வச்சு உறுதிப்படுத்தலாம். ஓகே, இவங்களுக்கு திருமணத்துக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 1ஆம் இடம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், கூடுதலா இந்த பாவங்களோட 5ஆம் இடமும் தொடர்பு. காதல் என்ன 5ஆம் இடமும். ஏன்னா ஒரு ஆணு பெண்ணு இணையிறாங்கன்னா எல்லாருமே லவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா திருமணத்துக்கு வரன் பார்க்கும் போது கூட அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈச் அதர் லவ் பண்ணணும் இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த காதல் அஃபெக்ஷன்ல வரணும் இல்லையா? அந்த 5ஆம் பாவம் கெடாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமணத்துக்கான ஒரு நல்ல காலநிலை அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு திருமணத்துக்கு அந்த ஜாதகத்துல நம்ம அனலைஸ் பண்ணும்போது 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம், கூடுதலா 5ஆம் பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி 7ஆம் இடம் எந்த விதத்திலையும் கெடாமல் இருப்பது சிறப்பு. அதே மாதிரி களத்திரக்காரகன் சுக்கிரன், ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கெடாமல் இருப்பது சிறப்பு. பெண் ஜாதகத்தில் குருவும் செவ்வாய் பிளஸ் சுக்கிரனும் கெடாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தருக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வராங்க அப்படின்னா நம்ம பார்க்குறோம், அவங்க ஜாதகத்துல வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 2 7 தொடர்பு பெற்றிருக்கு, 1 11 தொடர்பு இல்லை. ஏன்னா லக்னாதிபதிங்கிற ஒருத்தர் தொடர்பு பட்டாதான் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறும். அப்போ அது ரெண்டும் தொடர்பு பெறுதா அப்படிங்கிற போது கோச்சாரத்தை தொடர்பு படுறாங்க. லக்னாதிபதியோட தசை நடக்குது, 11ஆம் அதிபதியை வந்து கோச்சாரத்துல வந்து ஒரு 7ஆம் அதிபதியை பார்க்கிறாரு, இல்ல அவருக்கு சமசப்த பார்வையில் இருக்கிறாரு, அல்லது திரிகோணத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற போது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து திருமண காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம உறுதியிட்டு சொல்லி அந்த ஜாதகத்தை வந்து அலையன்ஸ் பக்கம் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். ஸோ அது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம அடிப்படையில பார்க்கணும் அப்படிங்கிறது பார்க்குறோம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு தாய் தந்தையர் தான் திருமணத்துக்கு மிக முக்கிய பொறுப்பு வகிக்கிறவங்க. அப்ப நம்ம பார்க்குற எல்லா ஜாதகத்திலையும் சூரியன், சந்திரன், அப்புறம் அந்த ஜாதகத்தை 9ஆம் இடத்து 4ஆம் இடத்து எந்த விதத்திலையும் கெடாமல் இருப்பது மிக சிறந்த உடனடி திருமண யோகத்தை தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அது போக அந்த திருமணத்துக்கான காலகட்டங்கள் பார்க்கும்போது செவ்வாய், சுக்கிரன் இவங்க வந்து குருவோட பார்வையில இருக்கணும். அந்த கோச்சார குரு, இப்ப குரு பார்த்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு இல்லைங்களா, அந்த மாதிரி அன்னைக்கு காலகட்டத்துல எந்த ஜாதகம் வருதோ நம்ம என்ன பார்க்கறோமோ அந்த காலகட்டத்துல இருக்கிற குரு அந்த சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ அவருடைய பார்வை இருக்கும்போது கண்டிப்பா திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம உறுதிப்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து திருமணம் நடைபெறதுக்கான முதன்மை காரணிகளா அப்படின்னு பார்க்கிறோம். இது போக 7ஆம் இடம் வந்து பாவகத்திரி யோகம் சொல்லக்கூடிய பாதிக்கப்படாம இருக்கணும். சுபகத்திரி யோகத்தால் இருந்தாலும் கூட 7ஆம் இடம் வந்து சிறப்பா திருமணம் நடைபெறும். சுபகத்திரி யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடம் காலியாக இருந்து இரண்டு பக்கமும் சுபகரங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் சுக்கிரன், ஒரு பக்கம் குரு, அந்த மாதிரியான சுபகரங்கள் இருப்பது அப்படிங்கிறது 7ஆம் இடம் சுபகத்திரி யோகம் பெற்றாலும் கூட திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 2ஆம் இடத்துல வந்து அதிக பாவகிரகங்கள் இல்லாமல் 2ஆம் இடத்துல வந்து சுபகிரகங்கள், அந்த லக்கணத்தினுடைய சுபர்கள் அந்த மாதிரி கிரகங்கள் இருப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலன்களையும் அந்த திருமண காலகட்டத்தை தரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் திருமணத்திற்கான ஒரு காலகட்டமா நம்ம பார்க்கிறோம். ஒருத்தர் வந்து ஜாதகம் எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கேட்கும்போது இந்த பாவங்கள்லாம் தொடர்பு பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் உறுதியா நடைபெறும். கோச்சாரத்திலையோ தசாபுத்தி காலங்களோ அந்த தசாபுத்தியும் கோச்சார கிரகங்களும் சம்பந்தப்பட்டு சிங்க் ஆகும்போது அந்த பாவங்களும் தொடர்பு வரும்போது மிக எளிமையா வேகமா திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில மேற்கொண்டு திருமணம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் கூறியிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட்கண்ணா.